விசிகாக்கும் திமுகக்கும் உறவு கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக விரிசல் விட்டுனே வர ஆரம்பிச்சிருக்கு. இது எதில் போய் முடியும்னா காங்கிரஸ், விசிகே, விஜய் இதெல்லாம் ஒரு அணியாக சேரணும்னு நான் நினைக்கிறேன். திமுக இந்து மத எதிர்ப்புங்கிறத மாறி கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக நியூட்ரல் ஸ்டாண்டில் வந்து இப்போ ப்ரோ இந்து ஸ்டாண்டு வந்துடுச்சு. அது இந்து மத ஆதரவாளர்ன்ற வகையில் நான் வரவேற்கிறேன். இதை போய் எதிர்க்கிறார் வீரமணின்னா அப்போ வீரமணிக்கு திமுக வந்து திராவிட கழகத்தோட பார்ட் டூவாக இருக்கணும்னு ஆசைப்படுறாரா? ஏஆர் ரஹ்மான் பேரில் ஒரு மசூதி திறந்தாங்க நியூயார்க்கில். நானும் ஏஆர் ரஹ்மானுக்கு போனோம், போய் உட்காந்தேன். நான் நமாஸ் பண்ண முடிஞ்சுமா நான் அமைந்த உட்காந்தேன். இஸ்லாமிய புனித தலங்கள்லையும் கிறிஸ்துவ தலங்கள்லையும் மற்ற மதத்தினை அனு அனுமதிக்கும் பொழுது இந்து மத தலங்களில் மற்ற மதத்தினை அனுமதிக்கலாமா வேண்டாமாங்கிறது முடிவு பண்ண வேண்டிய பொறுப்பு அரசாங்கம் கிட்ட இருக்கு. பர்முடா போட்டுட்டு, ஹாஃப் பேண்ட் போட்டுட்டு, பாவாடை போட்டுட்டு, ஹாஃப் பாவாடை போட்டுட்டு, நைட்டி போட்டு, அன்னைக்கு கபாலிக்கு போகல நைட்டியோட வந்துடுச்சு. கேவலமாக இருக்குது. கோயிலுக்கு வர்றது புனிதமான இடம். இந்துக்கள் மட்டும் எப்படி வேணா வரலாம், புனிதத்தை கெடுக்கலாம், அது தப்பு கிடையாது. ஒரு இஸ்லாமியரோ கிறிஸ்தவரோ வந்தால் என்ன தப்பு? இந்த சாமி ஏற்றுக்காதா? duraimurugan ன்ற பேரை சொல்லி தான் சொன்னார். ரஜினிகாந்த் வந்து தனியாக பேசலை, duraimurugan ன்ற பேரை சொன்னார். அவர் வேடிக்கையாக சொல்லியிருக்கலாம். duraimurugan கோவம் வந்து பல்லு போனவன், தலைமுடி இல்லாதவன் அப்படின்னு பேசினார். ஸ்டாலின் கூப்பிட்டு duraimurugan ஐ இமீடியட்டாக ரஜினிகாந்த் மன்னிப்பு கேட்க வச்சார். மன்னிப்பு கேட்ட பிறகுதான் அந்த பிரச்சனையை முடிவுக்கு வந்தது. அப்புறம் ரஜினிகாந்த் சொல்லிட்டார், நான் பெருசுப்படுத்தலைன்னு சொல்லிட்டார். duraimurugan அந்த மாதிரி ஸ்டேட்மெண்ட் விட்டு ஸ்டாலினுக்கு பிடிக்கல. அதுலேருந்தே தெரிகிறது duraimurugan ஓட பதவி காலம் கூடிய சீக்கிரத்தில் மாற்றப்படும் என்று. வட இந்தியாவில் இருக்கும் ஆந்திராவில் இருக்கும் வெளியே வரும்போது செந்தில் பாலாஜி ஏன் பெயிலில் விடுவிக்கவில்லை? இது என்ன காரணம்னா இன்கம் டேக்ஸ் அதிகாரியை அவர் ஆட்கள் அடித்தது ஒரு காரணமாக இருக்கலாம், அவர் தம்பி தலைமறைவாக இருக்கிறது ஒரு காரணமாக இருக்கலாம், என்னோட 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 யூகங்கள் காரணமாக இருக்கலாம். இந்த காரணங்களினால் அவரை வெளியில் விடுறது யோசிக்கலாம்.
IND TAMIL நேயர்களுக்கு அன்பான வணக்கம். இன்றைய நேர்காணலில் நம்முடன் இணைந்திருப்பவர் மூத்த பத்திரிகையாளர் திரு prakashmswamy அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், இப்போ தமிழகத்துல திருமாவளவன் ஒரு கருத்தை பதிவிட்டிருக்காரு சார். தொடர்ந்து வந்துட்டு திமுக அரசுக்கு எதிராக ஒரு கருத்து மாதிரி தான் இருக்கு. அவர் எந்த விதத்துல பயணிக்கிறார் சார்? நேற்று கூட பார்த்தீங்கன்னா அரசு வந்துட்டு மது வந்துட்டு லாபத்துக்காக விற்கிறது அப்படின்னு சொல்லி ஒரு எதிர்கருத்துலாம் தெரிவிச்சிருக்காரு. எப்படி பாக்குறீங்க சார்?
சி எல்லா அரசாங்கம் மதுவை லாபத்துக்கு தான் விற்குது. மதுவை என்ன இலவசமாக கொடுக்க முடியுமா? எப்போ வந்து முதல் முதல்ல முதல் திமுக ஆட்சியில் ப்ரொஹிபிஷனை லிஃப்ட் பண்ணி மதுவை கொண்டு, அப்போ கல் சாராயம் தான் முதல் முதல்ல வந்தது. இந்த மாதிரி டாஸ்மாக்லாம் கிடையாது. நான் காலேஜ் படிக்கும் போதெல்லாம் கள்ளு கடைன்னு தான் பேர். கள்ளு கடை, சாராய கடை ரெண்டு தான் இருந்தது. கலைஞர் கொண்டு வந்ததில்லை. அது வருமானத்துக்காக தான் கொண்டு வந்தார். இப்போது லாட்ரி சீட்டு ஏன் கொண்டு வந்தாங்க? மக்களுக்கு பணம் கொடுக்கணும்னா கொண்டு வந்தாங்க? இல்லை, அரசுக்கு வருமானம் விழுந்தால் மக்களுக்கு, விழாவிட்டால் அரசுக்கு. இதை சொன்னதே அறிஞர் அண்ணா.
அறிஞர் அண்ணாவோட வாயில வந்த வார்த்தை தான், விழுந்தால் மக்களுக்கு விழாவிட்டால் அரசுக்குன்னு. ஸோ இந்த லாட்ரி சீட்டு, மது, இதெல்லாம் அரசாங்கத்தின் வருமானம். இதை புதுசாக என்ன திரும்ப கண்டுபிடிச்சாருன்னு எனக்கு தெரில. இப்போ அதிமுக கவர்மெண்ட்டில் வந்து மதுவை இலவசமாக கொடுத்தாங்களா? வரவங்களுக்கு போகிற ரேஷன் கடையில் கொடுக்குற மாதிரி இலவச அரிசி மாதிரி இலவச மது கொடுத்தாங்களா? அவங்களும் டாஸ்மாக்கில் விற்றாங்க. இது எங்கேயோ நினச்சி எங்கேயோ இடிக்கிற மாதிரி திரும்ப வர வர இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக திமுக விட்டு விலகி போயிட்டுருக்கு தான் நான் நினைக்கிறேன். ஏன்னா ரவிக்குமார் வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக பேசினார். திமுகவை எதிர்த்து அந்த பழனியோட அந்த முருகர் விழாவை பற்றி கமெண்ட் comment பண்ணார். ரவிக்குமார் வந்து விசிகாவோட எம்பி. இவங்களெல்லாம் ஜெயிக்க வச்சதே திமுக தான். ஒன்றை மறந்துட்டாங்க, திமுக தயவு இல்லைன்னா விசிகா எம்பிக்கள் யாரும் ஜெயிச்சிருக்க முடியாது. தனியாக போட்டிட்டால் டெபாசிட் கூட வந்திருக்க முடியாது. அந்த திமுகவை வந்து எதிர்க்கிறாங்கன்னா வளர்த்த மரத்தையே கோடாரி கொண்டு அறுக்கிற மாதிரி பார்க்குறாங்க. சி நீங்கள் வந்து அதுக்குன்னு கூட்டணி கட்சின்னா குறை சொல்லக்கூடாது, குற்றம் சொல்லக்கூடாதுன்னு இல்லை. இது நீங்கள் எப்படி இருக்குன்னா, எதிர்கட்சிகள் கூறுற குற்றச்சாட்டை கூட்டணி கட்சிகள் கூறுறது ஒரு கூட்டணி தர்மத்துக்கு அழகு இல்லை. இப்போ நீங்கள் டைரெக்டாக அப்போ ஸ்டாலின் என்ன சொல்கிறீங்க? மதுவை வச்சு வியாபாரம் பண்ணுறாரு நீங்கள். அப்படிப்பட்டவரோட தெய்வம் உங்களுக்கு ஏன் தேர்தலில் நிற்க தேவைப்பட்டது? தனியாக போட்டி போட்டு ஜெயிச்சிருக்கலாமே, அதிமுக கூட்டணி போயிருக்கலாமே, பாஜக கூட்டணி போயிருக்கலாமே, ஏன் உங்களுக்கு திமுக கூட்டணி தேவைப்பட்டது? தேர்தலில் நிற்க மட்டும் திமுக கூட்டணி தேவை, தேர்தலில் முடிஞ்சோடனே திமுக மதுவை வைத்து வியாபாரம் பண்ணிக்கிறது. இது ரெட்டை வேடம் போடுற வே வியாபாரம். ஆனால் எனக்கு தெரிஞ்சு விசிகாக்கும் திமுகக்கும் உறவு கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக விரிசல் விட்டுனே வர ஆரம்பிச்சிருக்கு. இது எதில் போய் முடியும்னா காங்கிரஸ், விசிகே, விஜய் இதெல்லாம் ஒரு அணியாக சேரும்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா காங்கிரஸும் வந்து ஆச்சு பதினஞ்சு வருஷம் ஆச்சு, அவங்க கூட்டணி சேர்ந்து பதினஞ்சு வருஷம் ஆச்சு. காங்கிரஸ்லேயே கலக குரல் துவைக்க ஆரம்பிச்சு போச்சு. எப்போங்க நம்ம ஆட்சியை பிடிப்போம், எத்தனை நாளைக்குங்க ஸ்டாலினை உட்கார வைக்கிறது? காமராஜர் ஆட்சி, காமராஜர் ஆட்சின்னு அறுபது வருஷமாக சொல்லிட்டு இருந்தாங்க. காமராஜர் போய் அறுபது வருஷம் ஆச்சு. இவன் காமராஜர் ஆட்சியை பிடிங்கானோ ஒன்றும் பிடிக்க காணோம். தேர்தல் தனியாக போட்டு டெபாசிட் கூட வராது காங்கிரஸில். ஏதோ ஸ்டாலின் தயவில் ஒரு பத்து எம்பி போகிறாங்க, ஒரு இருபது எம்எல்ஏ உட்காடுறாங்க, ஏதோ நிம்மதியாக இருக்காங்க. இவங்க விபரீத ஆசை ஆட்சியை பிடிக்கணும்னு. எனக்கு தெரிஞ்சு அறுபத்தேழில் காங்கிரஸ் ஆட்சியை விட்ட பிறகு இரண்டு முறை தான் அதுக்கு வாய்ப்பு இருந்தது. எமர்ஜென்சி முடிஞ்ச உடனே மூப்பனாரை தலைவராக போட்டு இந்திரா காந்தி காங்கிரஸ் கமிட்டியை ரீவேம்ப் பண்ணாங்க. அப்போ மூப்பனாரை முதலமைச்சராக கொண்டு வரணும்னு ரொம்ப ட்ரை பண்ணாங்க இந்திரா காந்தி, அது முடியாமல் போச்சு. ராஜீவ் காந்தி எப்படியாவது வாழப்பாடியை முதலமைச்சராக கொண்டு வரணும்னு ட்ரை பண்ணார்.
அது ரெண்டு தான் பெரிய அட்டம்ப்ட் தமிழ்நாட்டில் காங்கிரஸோட. அப்போ தான் காங்கிரஸ் பலமாக இருந்தது. இந்திரா காந்தி இருக்கும்போது மூப்பனார் தலைமையில் காங்கிரஸ் அகில இந்திய அளவில் புகழ்பெற்ற காங்கிரஸ். வாழப்பாடி இருக்கும்போது தமிழ்நாட்டில் எழுச்சி வெள்ளம், அப்படி ஒரு வாழப்பாடி ஒரு மக்கள் தலைவர். அந்த ரெண்டு தலைவரும் போன பிறகு தமிழ்நாட்டில் காங்கிரஸுக்கு எதிர் எதிர்காலமே இல்லைன்ற லெவலுக்கு ஆகிப்போச்சு. ஒன்றும் பெருசாக ஒன்றும் சாதிக்கிற மாதிரி இல்லை. அவங்க ரெண்டு பேராகவே முதலமைச்சராக முடியாத காலகட்டத்தை வச்சுட்டு இப்போ எப்படிங்க முதலமைச்சராக முடியும்? முதல்ல ஜனங்க ஓட்டு போட்டு தேர்ந்தெடுத்து உங்களை தேர்ந்தெடுக்க நூற்றி ஐம்பது சீட்டு வந்த அப்புறம் தான் முதலமைச்சராக முடியும். அது இல்லாமல் எப்படி ஆக முடியும்? அது ஒரு பக்கம். அடுத்தது என்னென்னா, இந்த கலகக்குரல் எப்படி வெடிக்கும்னா, போதும் திமுகவோட கூட்டணி தனியாக போட்டி போடலாம் அப்படின்ற மாதிரி ஒரு வரும். அது வந்து மத்திய அரசாங்கம், மத்திய காங்கிரஸ் என்ன பண்ணுதுன்னு தெரியாது. ஆனால் இது வந்து காங்கிரஸோ விசிகாவோ கூட்டணி விட்டு வெளியில் போனால் திமுகவுக்கு பெரிய பாதகம் இல்லை. பாதகம் இருக்கு இருக்காதுன்னு சொல்ல மாட்டேன், இருக்கும். அதிக பாதகம் இந்த வெளியில் போகிற கட்சிக்கு தான். ஸோ இந்த விசிகாவோட பேச்சு எல்லாமே கொஞ்சம் கொஞ்சமாக திமுகலேருந்து விலகி விலகி போகிறாங்களோ அப்படிங்கிற ஒரு எண்ணத்தை உருவாக்குறது.
சார், இப்போ அறநிலைத்துறை சார்பாக நடந்த முருகன் மாநாடு பார்த்தீங்கன்னா பழனியில கோலாகலமாக கொண்டாடப்பட்டுச்சுன்னு சொன்னாங்க. இருந்தாலும் கி வீரமணி அவர்கள் வந்து ஒரு எதிர்ப்பு கருத்தை தெரிவிச்சிருந்தார் சார் அறநிலைத்துறை அமைச்சர் சேகர்பாபுக்கு எதிராக. எப்படி பாக்குறீங்க?
சி முருகன் மாநாடு தமிழ் மாநாடாக நடத்தப்பட்டது. முருகன் தமிழ் கடவுள். ஏங்க, ஒரு அரசாங்கம் என்பது எல்லா மதத்தினருக்கும் பொதுவானது. இது சேகர் பாபு கடவுள் பக்தி உள்ளவர், சபரிமலைக்கு போகிறவர். நீங்கள் என்னதான் குறை சொன்னால் கூட சி திமுகவோட பழைய ஸ்டாண்டு, நான் சொல்கிறது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது ஐம்பதுகளில் பெரியார் இருந்த பொழுது தீ தீவிர இந்து மத எதிர்ப்பாளர்கள். எனக்கு தெரிஞ்சு பிடிஆரோட அப்பா பழனிவேல்ராஜன் தவிர வேற பொ நெத்தியில் பொட்டு வச்சுட்டு யாராலையும் கலைஞர் முன்னாடி போக முடியாது. போன கோச்சுப்பார் கலைஞர். அந்த ஒரே உரிமை பழனிவேல்ராஜனுக்கு மட்டும்தான். அவர் வாயை திறந்தா முருகா மீனாட்சி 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 சாரி மீனாட்சி மீனாட்சி தான் சொல்லுவார். பிடிஏ பழனிவேல்ராஜன் வாயை திறந்தா மீனாட்சின்னு தான் ஆரம்பிப்பார். நான் பார்த்துருக்கேன், பாளையம் ஹவுஸில் போய் அவரோட பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிட்ருக்கேன். தங்கமான மனிதர். அவரும் திமுகவில் கடவுள் பக்தி உள்ளவர். அதற்கு பிறகு கடவுள் பக்தி உள்ளவர் ஜெகத் ரட்சகன். கலைஞர் என்ன ஆழ்வார் வாங்க அப்படின்னு தான் கூப்பிடுவார். கலைஞருக்கு பிறகு தீவிர இந்து மத எதிர்ப்பை திமுக கைவிட்டுடுச்சு. ஏன்னா இப்போ பார்த்தீங்கன்னா எல்லா அமைச்சர்கள் பாதி அமைச்சர் நெத்தியில் பொட்டு வச்சுட்டு இருக்காங்க. அதை நான் தப்பாக சொல்லலை, பரிணாம வளர்ச்சி. எம்ஜிஆர் என்ன சொன்னார்? ஒன்றே குலம் ஒருவனே தேவன்னார். அண்ணா அண்ணா வழியில் வந்தார்.
எம்ஜிஆர் மூகாம்பிகை கோயிலுக்கு போட்டு வந்தார். சிவாஜி வந்து திருப்பதிக்கு போனதை மொட்டை அடிச்சுன்னு வந்ததை மொட்டத்தலை கணேசான்னு சொல்லி திமுகலேருந்து வெளியேற்றியவர்கள். சிவாஜி திமுகலேருந்து வெளியேறதுக்கு என்ன காரணம் தெரியுமா? திருப்பதிக்கு போய் மொட்டை அடிச்சுன்னு வந்தார். மொட்டத்தலை கணேசா திமுக விட்டு வெளியே போகும் எங்கே எங்கேடா அப்படின்னு கேட்டு விரட்டி விட்டாங்க. திமுகலேருந்து காங்கிரஸில் வந்து சேர்ந்துட்டார். அப்புறம் திமுக வந்து இந்து மத எதிர்ப்பாளராகவே இருந்தது. அப்புறம் அதிமுக திமுக உடஞ்சி அதிமுக வந்த பிறகு ஓரளவுக்கு மீடியமாக போச்சு. அது எம்ஜிஆர் வந்து கோயிலுக்கு போகாட்டி கூட பரமாச்சாரியார் கேட்டுக்கொண்டதன் பேரில் பெசன்ட் நகரில் அறுபடை வீடு முருகன் கட்டி கொடுத்தது எம்ஜிஆர். அவர் இந்து மத எதிர்ப்பாளர் இல்லை, ஆன்மீகவாதியும் இல்லை, அவர் பகுத்தறிவாதி. அதே நேரத்தில் மூகாம்பிகை கோயிலுக்கு போய் வெள்ளி வேல், தங்க வேல், தங்க இது கொடுத்துட்டு வந்தார், வாள் கொடுத்துட்டு வந்தார் மூகாம்பிகை கோயில். அது எல்லாருக்கும் தெரியும். அப்புறம் ஜெயலலிதா வந்து என்றைக்குமே வந்து இந்து மத பற்றாளர் தான். இப்போ ஸ்டாலின் வந்து இந்து மதத்தை வெறுக்கவும் இல்லை, தீவிரமாக நெத்தியில் விபூதிட்டு பட்ட பட்டையாக விபூதிட்டு போகிறவும் இல்லை. இப்போ Edapadi கூட தான் சொல்லுவாங்க, நெத்தியில் விபூதி விட்டிருந்தார், தேர்தல் நேரத்தில் விபூதி அழிச்சிட்டாரு, ஏன்னா மைனாரிட்டி ஓட்டு வரணும்னு. அது எந்த அளவுக்கு உண்மைன்னு தெரியாது. ஸோ எல்லா அரசியல்வாதியுமே அரசியலில் வந்து மதம் கலக்கிறது, மதம் கலக்கிறது. ஆனால் ஸ்டாலினை பொறுத்த வரைக்கும் நீங்கள் கடவுள் பக்தியா, அவங்க வீட்டில் குடும்பத்துக்கு கோயிலுக்கு போகிறாங்களா, நான் தடுக்க மாட்டேன், என்னோட கொள்கை இது அப்படிங்கிற ஒரு முடிவில் இருக்கார். வரவேற்கத்தக்கது. அவர் ஏன் தீபாவளிக்கு வாழ்த்து சொல்ல, கிருஷ்ண ஜெயந்திக்கு வாழ்த்து சொல்ல, இது ஒரு கேள்வி கேட்டே போகலாம். அது தனி மனித உரிமை, அதை நம்ம கேட்க முடியாது. ஏங்க ஒருத்தர் கம்பல் பண்ணி வாழ்த்து தருவீங்க தருவீங்க தருவீங்கன்றதான் வாழ்த்து தெரிவிக்கணுமா? அவராக மனசால் வாழ்த்து தெரிவிக்கணும். இந்த முருகன் மாநாடு தமிழ் மாநாடு, முருகன் ஒரு தமிழ் கடவுள். அங்கே பேசுனதெல்லாம் பார்த்தீங்கன்னா எங்கள் திருப்புகழை விட வாங்க ஒரு தமிழில் ஒரு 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 பாராயணம் இருக்க முடியும்? திருப்புகழை மிஞ்சி என்ன இருக்குது தமிழில் முருகனை பற்றி? ஸோ அரசாங்கம் எடுக்கும் முருகன் விழா, அது திமுக எடுத்தால் எனக்கு இன்னும் ரொம்ப சந்தோஷம். திமுகவே முருகன் விழா எடுக்கும்போது ஏங்க நம்ம போகக்கூடாது, ஏன் ஆதரிக்கக்கூடாது? அப்போ திமுக கொள்கை மாறிடுச்சு இல்லை. திமுக இந்து மத எதிர்ப்புங்கிறத மாறி கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக நியூட்ரல் ஸ்டாண்டில் வந்து இப்போ ப்ரோ இந்து ஸ்டாண்டு வந்துடுச்சு. அது இந்து மத ஆதரவாளர்ன்ற வகையில் நான் வரவேற்கிறேன். இதை போய் எதிர்க்கிறார் வீரமணின்னா, அப்போ வீரமணிக்கு திமுக வந்து திராவிட கழகத்தோட பார்ட் டூவாக இருக்கணும்னு ஆசைப்படுறாரா? பெரியார் மணியம்மை யூனிவர்சிட்டி நடக்கிற தில்லுமுல்லெல்லாம் எடுத்து வெளியில் விடுறதுக்கு எவ்வளோ நேரம் ஆகும்? அதெல்லாம் தடுக்க தவறியதால் தான் அவருக்கு கோபம் வந்தது. இதெல்லாம் கண்டுக்காம போனதுனால ஜெயலலிதா பார்த்து வீர பெண்மணின்னு பட்டம் கொடுத்தீங்க. ஜெயலலிதா ஒரு பிராமணர் மறந்துட்டீங்களே. அப்போ உங்கள் தீகா கொள்கை எங்கே போச்சு? தீவிர பிராமண எதிர்ப்பு எங்கே போச்சு? ஜெயலலிதாவை பார்த்து வீர பெண்மணி நீ தான் திராவிடத்தின் சிசு, நீ தான் கடவுளே அப்படி பண்ணி. ஏன்னா பெரியார் மணியம்மை பல்கலைக்கழகத்து ஊழல்லாம் அந்த அம்மா வெளியில் கொண்டு வர போகிற பயத்தில் போய் பண்ணிட்டீங்க.
அந்த மாதிரி விவகாரம் வேறு. ஆகவே இது வந்து திமுகவை எதிர்க்கணும்னு சொல்லப்பட்ட விவகாரங்கள் எல்லாமே தவிர, இது வந்து உண்மையாக பார்த்தீங்கன்னா ஒரு மாநில அரசு எல்லா மதத்தினத்துக்கும் பொதுவானது. இப்போ நாளைக்கே ஒரு இயேசு பிரானை பற்றி ஒரு விழா நடத்தினாங்கன்னா நம்ம பாராட்டுவோம். ஏன்னா இயேசு பிரான் ஒரு புனிதமான ஒரு மத தலைவர். குரானை பற்றி ஒரு விழா நடத்தாங்கன்னா பாராட்டுவோம். ஒரு ஒரு அரசாங்கம் என்பது எல்லா மதத்தினருக்கும் பொதுவானது. ஆனால் வீரமணி வந்து எங்கடா இந்த திமுக இந்து பக்கம் போயிட போகுது, ஏன்னா திமுகவில் இருக்க தொண்ணூத்தைந்து சதவீத மக்கள் இந்துக்கள் தான். அவரே சொல்கிறாரு, என் கட்சியில் நாங்கள் இந்து இந்துக்கள் தாங்க என் கட்சியில் இருக்காங்க. இந்த திமுக ஓட்டு போடுறது யார்? இந்துக்கள் தான் ஓட்டு போடுறாங்க. வெறும் மைனாரிட்டி ஓட்டை மட்டும் வச்சு திமுக வர முடியாது. ஸோ இந்துக்கள் ஓட்டை வாங்கிய திமுக ஏதோ ஒரு ஒரு நல்ல காரியம் பண்ணுறது, அது ஏன் தடுக்கணும்? அவன் நான் கூட சொன்னேன், எனக்காட்டாங்க ஏங்க திமுக அப்போ இந்த முருகன் மாநாட்டுன்னு அதை வரவேறுங்க, ஏங்க திட்டுறீங்க, வரவேறுங்க. திமுக கொள்கையை மாறி இந்து மதத்தை ஆதரிக்கிறது இல்லை, ஒரு முருகன் மாநாட்டை அரசாங்கமே பண்ணுறதுன்னா அது பெரிய விஷயம். அது ஏன் குறை சொல்கிறீங்க? வாழ்த்துங்க. நல்ல குறை சொல்லாட்டி கூட கிரிட்டிசைஸ் பண்ணாதீங்க, பேசாமல் இருங்கன்னு சொன்னேன். இந்த வீரமணி போன்ற ஆட்களுக்கெல்லாம் திராவிட கழகத்தோட பி டீமாக திமுக இருக்கணும்னு நினைக்கிறாங்க. திராவிட கழகமே செல்லரிச்சு போச்சு, அது வேலைக்காகாத முடிஞ்சு போன மேட்ரு. திமுக அந்த மாதிரி இல்லை, அரசியல் கட்சி. அதனால பெரியார் அரசியலில் தேர்தலில் வராதுக்கு காரணம், எங்களுக்கும் தேர்தல் அரசியல் ஒத்து வராதுன்னு சொன்னவர் தான் பெரியார். அவர் அவர் கொள்கையில் பிடிவாதமாக இருந்தார். தப்போ ரைட்டோ பெரியார் அவர் கொள்கையில் கரெக்டாக இருந்தார். எனக்கு தேர்தல் வேணாயா, நான் போய் ஜனங்கிட்ட ஓட்டு கேட்க மாட்டேன், ஓட்டு கேட்டால் நான் காம்ப்ரமைஸ் பண்ணோம், காம்ப்ரமைஸ் பண்ண என் கொள்கை இடம் கொடுக்காது, வேணாம் அப்படின்னாரு. வீரமணி அப்படி இருக்காரா? எந்த கட்சி ஆட்சியில் வந்தாலும் போய் சப்போர்ட் பண்ணுறீங்கல்ல, அப்புறம் என்ன கொள்கை உங்களுக்கு இருக்கிறத வச்சு நான் அமைதியாக இருக்க பாருங்கள். வீரமணியோட கருத்தெல்லாம் தமிழ்நாட்டில் பெரிய அளவில் பாதிப்பு ஏற்படும்னு நான் நம்ப தயாராக இல்லை.
ஸோ பாஜக நிர்வாகியும் நடிகையுமான நமிதா அவர்கள் வந்துட்டு மதுரை மீனாட்சி அம்மன் கோயிலுக்கு போகும்போது சான்றிதழ் கேட்டாங்கன்னு சொல்லி ஒரு புகார்லாம் வந்துட்டு வீடியோவா மூலியமா தெரிவித்தார். அறநிலைத்துறை அமைச்சர் சேகர் பாபு அவர்களும் அதுக்கெல்லாம் வருத்தம்லாம் தெரிவிச்சிருந்தாரு. அது மாதிரி நடைமுறை இருக்காது சார் கோயிலுக்குள்ள?
சரி, இப்போ கோயிலில் கபாலி கோயிலில் வந்து நான் ஒரு போர்டு பார்ப்பேன் அடிக்கடி, சின்ன வயசுலேருந்து, அந்நியர்கள் மற்ற மதத்தினவர்கள் உள்ளே வர அனுமதி இல்லைன்னு. எங்கள் அப்பாவோட கேட்பேன், ஏன்பா இந்த போர்டு போட்டிருக்கு, அப்போ மற்ற மதத்தினர்லாம் உள்ளே வரக்கூடாதா அப்படின்னு. அந்த போர்டு இருக்கா இல்லைன்னு தெரியல. இப்போ திருப்பதியில் பார்த்தீங்கன்னா எல்லா மதத்தினரும் வரலாம், ஆனால் ஒரு சர்டிஃபிகேட் ஒரு சர்டிஃபிகேட் கொடுக்கணும். நான் இன்னும் இந்து மதத்தை மதிக்கிறேன், இந்து மதத்தை நான் பெரிதும் மதிக்கிறேன், ப பற்றுள்ளேன், சர்டிஃபிகேட் கொடுத்தா விட்டுருவாங்க. கேரளாவில் அப்படி இல்லை.
மற்ற மதத்தினருக்கு அனுமதி கிடையாது. அது யாராக இருந்தாலும் சரி, ஜனாதிபதியாக இருந்தால் கூட சரி, அனுமதி கிடையாது. அந்தந்த ஊர் பாரம்பரியம். தமிழ்நாட்டில் திருவண்ணாமலையில் எவ்வளோ வெளிநாட்டினர் வர்றாங்க? அங்கே வர நைன்டி பர்சன்ட் க்ரௌட் வெளிநாட்டினர் தான். இப்போ நீங்கள் வெள்ளைக்காரனாக இருந்தால் வெள்ளைக்காரன் கண்டுபிடிக்கலாம். இலங்கை தமிழர் வந்தாருன்னா நம்மள மாதிரி தான் இருக்க போகிறாங்க. மலேசிய தமிழ் நம்மள மாதிரி தான் இருக்க போகிறாங்க. சிங்கப்பூர் தமிழ் நம்மள மாதிரி தான் இருக்க போகிறாங்க. அவங்க உள்ளே போனால் எப்படி தடுக்க முடியும்? ஸோ இது என்னென்னா, இது மாநில அரசாங்கம், தமிழ்நாடு அரசு அரசு ஒரு முடிவுக்கு வரணும். கோயிலில் மற்ற மதத்தினரை அனுமதிப்பது கூட, இப்போது சர்ச்சுக்குள்ளே யார் வேணால் போகலாங்க. நான் ஒரு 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 ஆண்டும் அமெரிக்காவில் கிறிஸ்மஸ் போது Jewish church, Russian Orthodox church, Syrian Catholic church, எல்லா சர்ச்சுக்கும் போயிருக்கேன். என்னோடய நண்பர்களோட ஒரு ஒரு கிறிஸ்மஸ் போது நியூ இயர் போது சர்ச்சுக்கு போவேன். ஏஆர் ரஹ்மான் பேரில் ஒரு மசூதி திறந்தாங்க நியூயார்க்கில். நானும் ஏஆர் ரஹ்மானுக்கு போனோம். போய் உட்காந்தேன். நான் நமாஸ் பண்ண முடிஞ்சுமா அமைந்த உட்காந்தேன். இஸ்லாமிய புனித தலங்கள்லையும் கிறிஸ்துவ தலங்கள்லையும் மற்ற மதத்தினை அனு அனுமதிக்கும் பொழுது இந்து மத தலங்களில் மற்ற மதத்தினரை அனுமதிக்கலாமா வேண்டாமாங்கிறது முடிவு பண்ண வேண்டிய பொறுப்பு அரசாங்கம் கிட்ட இருக்குது. ஒரு வாட்டி காஞ்சி பெரியவர்கிட்ட போய் கேட்டேன், நீங்கள் அமெரிக்காவில் கோயில் கட்டுறீங்க, அங்கே வந்து இந்துக்கள் மட்டும்தான் போட போட்டால் கோயில் எடுக்க வச்சிருவோம். அமெரிக்காவில் எல்லா மதத்தினரும் கோயிலுக்கு வரலாம். இப்போ நியூயார்க்கில் ஃப்ளஷிங் கணேஷ் டெம்பிள் இருக்குது, அங்கே வந்து கீழே கேண்டீன் இருக்குது. வெள்ளைக்காரங்களாம் மேலே வருவாங்க, அமைதியாக உட்காந்து தானம் பண்ணுவாங்க, பிள்ளையாரை பார்ப்பாங்க, வேண்டிப்பாங்க, சுற்றுவாங்க, கீழே போய் டிஃபன் சாப்பிட்டு போயிடுவாங்க. அங்கே ம மற்ற மதத்தினர் வரக்கூடாதுன்னு எந்த சட்டத்திட்டமும் கிடையாது. அதுவும் இந்து கோயில் தான், அதுவும் ஆகம விதிப்படி கட்டின கோயில் தான், அதுவும் வருஷத்துக்கு இப்போ பன்னெண்டு வருஷத்துக்கு ஒரு கும்பாபிஷேகம் பண்ணுற கோயில் தான். நான் பெரியவரை கேட்டேன், ஏங்க அது அப்படிங்கிற. அது சொன்னார், தமிழ்நாட்டில் சில கோயில்கள் மட்டும்தான் ஆகம விதியில் படி பண்ணுறாங்க, ஆனால் மாநில அரசாங்கம் என்ன முடிவு எடுக்கிறதோ அது கட்டுப்படலாம். கடவுள் என்பது எல்லாருக்கும் பொதுவானவர். எல்லாமே இப்போ ஒரு எனக்கு தெரிஞ்சு பாண்டிச்சேரியில் வந்து ஒரு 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 பிள்ளையார் கோயிலில் பூஜை பண்ண ஒரு இஸ்லாமியர், நான் அவரை பற்றி இந்தியா டுடேல ஒரு கட்டு ஒரு கட்டுரை எழுதினேன். போய் கேட்டேன், என்னங்க நீங்கள் இஸ்லாமியராக இருக்கீங்க, பிள்ளையாருக்கு மணி அடித்து பூஜை பண்ணுறீங்களேன்னு. இல்லைங்க, இதான் என் கடவுள், நான் பூஜை பண்ணுறேன், என்னை இஸ்லாம் மதத்தில் ஒதுக்கி வச்சுட்டாங்க, இருந்தாலும் எனக்கு கவலை இல்லை, பூஜை பண்ணுறேன்னார். அந்த பிள்ளையார் அந்த இஸ்லாமிய அர்ச்சகர் எடுத்து எடுத்துக்கிறாரா இல்லையா? எடுத்துக்கிறார். அங்கே ஜாதி மதம் எதுவுமே கிடையாது, மதம் கிடையாது. அதனால் எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் ஆகம விதிங்கிறது வேற. மற்ற மதத்தினரை கோயிலில் அனுமதித்து அவங்க வந்து இப்போ சில கோயில்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம இந்துக்களே ஹாஃப் பேண்ட் போட்டு வராங்க, பெர்முடாவில் வராங்க. அது கோயிலில் வரத்துக்கான ஒரு அறிகுறியா?
கோயிலுக்கு கொடுக்குற மரியாதையா? நீ இந்துவாக இருக்கலாம், பிறப்பால் இந்துவாக இருக்கலாம், பர்முடா போட்டு வருது, லுங்கி கட்டிட்டு வருது. அமெரிக்காவில் ஒரு கோயிலில் லுங்கி கட்டிட்டு பர்முடா கட்டி வந்தீங்கன்னா வெளியில் அனுப்புவாங்க. ஃபுல் பேண்ட்டு போட்டு வரணும், வேஷ்டி கட்டு வரணும். திருப்பதியில் கூட இப்போ ட்ரெஸ் கோடு வந்துடுச்சு, வேஷ்டி கட்டு வரணும்னு. தமிழ்நாட்டில் அந்த ட்ரெஸ் கோடை நீங்கள் என்னைக்கு இம்ப்ளிமெண்ட் பண்ணுறீங்களோ அதை முதல்ல பண்ணுங்கள். பர்முடா போட்டுட்டு, ஹாஃப் பேண்ட் போட்டுட்டு, பாவாடை போட்டுட்டு, ஹாஃப் பாவாடை போட்டுட்டு, நைட்டி போட்டு, அன்றைக்கி கபாலிகை போகல நைட்டியோட வந்துடுச்சு. கேவலமாக இருக்குது. கோயிலுக்கு வர்றது புனிதமான இடம். இந்துக்கள் மட்டும் எப்படி வேணால் வரலாம், புனிதத்தை கெடுக்கலாம், அது தப்பு கிடையாது. ஒரு இஸ்லாமியரோ கிறிஸ்தியரோ வந்தால் என்ன தப்பு? இந்த சாமி ஏற்றுக்காதா? அது அப்படி அந்த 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 முடிவை எடுக்க வேண்டியது அரசாங்கம். அரசாங்கம் இப்போ ஒரு முடிவு எடுக்கணும். இந்த தமிழ்நாட்டில் உள்ள இந்து கோயில்களில் மற்ற மதத்தினர் வெளிநாட்டவர் அனுமதிக்கலாமா கூடாதா? இது வந்து சமய குறவர்கள் எல்லா மத தலைவரோட பேசி முடிவெடுத்து, ஏன்னா திருவண்ணாமலையில் வராங்க, மீனாட்சி அம்மன் கோயிலில் வரக்கூடாது, திருப்பதியில் வராங்க, கபாலி கோயிலில் வரக்கூடாது. என்னங்க வேற்றுமை இது? ஒரு கோயிலில் வரலாம், ஒரு கோயிலில் வரக்கூடாது, ஒரு கோயிலில் போகலாம், ஒரு கோயில் வரக்கூடாதுன்னா அப்போ ப்ரைவேட் கோயில்லாம் யார் வேணால் போகலாம். இப்போ எங்கள் குலதெய்வம் ப்ரைவேட் கோயில், நான் வெள்ளைக்காரனை கூப்பிட்டு உள்ளே போகலாம், அப்போ புனிதம் கெடாது. அரசாங்க கோயிலில் மட்டும் வெள்ளைக்காரன் போகக்கூடாது, தனியார் கோயிலில் வெள்ளைக்காரன். இப்போ நீங்கள் மேல்மருவத்தூர் எல்லா பெண்களும் போய் தொட்டு அபிஷேகம் பண்ணலாம். புரட்சி பண்ணவர் பங்காரு அடிகளார். என்ன சாமி தொடு. காசி விஸ்வநாதர் கோயில் காசியில் தொட்டு அபிஷேகம் பண்ணலாம். அங்கே வந்து தீண்டத்தகாதவர்கள், மேல் ஜாதி கீழ் ஜாதி, அந்த அந்த ஜாதி பிராமண, அதெல்லாம் ஒன்றும் கிடையாது. காசி விஸ்வநாதர் யார் வேணா தொட்டு பண்ணலாம். நார்த் இந்தியாவில் அந்த ஒரு ஆகமம். இது அரசாங்கமும் மத தலைவர்களும் சேர்ந்து எடுக்க வேண்டிய முடிவு காலம் வந்தாச்சு. ஏன்னா நிறைய வெளிநாட்டவர்கள் கோயிலுக்கு வராங்க, அவங்கள கோயிலில் வச்சு ஃபோட்டோ மட்டும் எடுங்க, உள்ளே போகாதீங்கன்னு சொல்கிறது எந்த விதத்தில் நியாயம் முடிவு பண்ணும்.
திமுக சமீபத்துல ரஜினிகாந்த் அவர்களுக்கும் மூத்த அமைச்சர் duraimurugan அவர்களுக்கும் இடையே ஒரு வார்த்தை போடுறது நிலவச்சு சார். ஸ்டாலின் சொன்னதாக தான் ரஜினிகாந்த் அவர் பேசினார் அப்படின்னு சொல்றாங்களே, உண்மைதானா அது?
ஸ்டாலின் சொல்லி ரஜினிகாந்த் பேசுவார்னு நான் எதிர்பார்க்கல. ஆனால் ஸ்டாலினோட மனநிலையை அறிஞ்சு ரஜினிகாந்த் பேசியிருக்காருன்னு நான் ஒத்துக்கிறேன். ஏன்னா ரஜினிகாந்த் கிட்டத்தட்ட ஒரு நாற்பது ஆண்டு காலமாக தமிழக அரசியலை உற்று நோக்கி வரவர். கலைஞரோட அரசியல் பண்ணார், ஜெயலலிதாவை எதிர்த்தவர். நைன்டீன் நைன்டீன் நைன்டி சிக்ஸில் திமுக ஆதரித்தார். மூப்பனாரோட சேர்ந்து திமுக ஆட்சிக்கு வரதுக்கு காரணமாக இருந்தார். கலைஞரோட நெருக்கமானவர். அவருக்கு திமுகவில் என்ன நடக்கிறது எல்லாமே அவருக்கு அத்துப்படி. அரசியலில் வராட்டி கூட அவருக்கு அரசியல் ஞானம் அதிகமாக உண்டு. ஸோ ரஜினிகாந்த் என்ன பார்த்துருப்பாரு, என்னடா அது ஸ்டாலின் நல்லது பண்ண போனால் மூத்த தலைவரெல்லாம் இந்த மாதிரி மக்கர் பண்ணுறாங்களே. ஏன்னா ஸ்டாலின் ஒரு அவருக்கு வயது எழுபதுக்கு மேலே ஆனால் கூட துடி துடிப்பாக இருக்கார், இளைஞர் மாதிரி இருக்கார். நீங்கள் என்னதான் சொல்லுங்கள், ஸ்டாலினோட ஆக்டிவிட்டி வந்து தேவை ஏற்பட்டதா எனக்கு தெரியல. ஹார்ட் ஒர்க் பண்ணுறார். எனக்கு இன்னும் நண்பர் சொன்னார், ஒம்பது மணி வரைக்கும் நைட் ஒர்க் பண்ணுறாருங்க வீட்டில். அவர் ஃபைல் பார்த்துட்டு இருக்காருங்க, ஃபேமிலி கூப்பிட்டாருன்னா அப்புறம் வரேங்கிறாருங்க. அந்த மாதிரி ஹார்ட் ஒர்க் பண்ணுறார். அந்த மாதிரி அதில் பாதியாவது மந்திரி வேலை செய்யணும்னு பார்க்கும்போது சீனியர் தரெல்லாம் கொட்டை விட்டு தூங்கினு பாதி மீட்டிங்கில் பாதி பேர் தூங்கிட்டே இருக்காங்க. நல்லா கேபினெட் மீட்டிங்கில் தூங்கிட்டு இருக்காங்க. அப்படிப்பட்டவங்களை வச்சு எப்படிங்க வேலை செய்ய முடியும்? அதுவும் இவராவது பரவாயில்ல, உதயநிதி கேபினெட் வந்ததுன்னா இன்னும் மோசம். இப்போ அந்த ஜென்ரேஷன் கேப்னு ஒன்று இருக்குது, தலைமுறை இடைவெளின்னு. அது ஸ்டாலினுக்கும் duraimurugan உக்கும், ஸ்டாலினுக்கும் நேருக்கும், ஸ்டாலினுக்கும் ஐ பெரியசாமிக்குமே இருக்கும்பொழுது உதயநிதிக்கும் duraimurugan எல்லாம் போகுமா? duraimurugan சொல்லிட்டார், நான் உதயநிதியோட அமைச்சர்கள் அமைச்சராக இருக்க தயார்னு. இவர் தயார், ஆனால் உதயநிதி வச்சுப்பாரா அப்படிங்கிறத கேள்வி. இப்போ ஸ்டாலினே சொல்கிறானா, என்னங்க இப்படின்னா ஒரு நாலு கால் பாய்ச்சலில் போகும்போது ஒரு குதிரை மொள்ள போச்சுன்னா மீனி மூணு மீனி மூணு குதிரையும் ஃபாஸ்ட்டாக போக முடியல, அந்த ஸ்பீட் எடுக்க மாட்டேங்குது அப்படின்னு வருத்தப்படுறார். அது தப்பு இல்லைங்க, வயது மூப்பு. துரைமுருகனையோ நேருவையோ பெரியசாமியோ தப்பாக சொல்கிறேன்னு நினைக்காதீங்க. வயது இப்போ கவர்மெண்ட்டில் அறுபது வயசு ரிட்டையர்மெண்ட் கொடுக்குறான். ஏன் கொடுக்குறான்? அதுக்கு மேலே அவங்களால வேலை செய்ய முடியாது. ஒரு மனிதரோட வாழ்க்கை அலுவலகம் வந்து அறுபது வயசுக்கு அப்புறம் ரிட்டையர்மெண்ட். மோடி என்ன பண்ணுறாரு, எழுபது வயசுக்கு அப்புறம் பதவியே கிடையாது, எழுபத்தஞ்சு வயசுக்கு அப்புறம் பார்லிமெண்ட் எம்பி கிடையாது, எல்லாம் வீட்டுக்கு போங்க, கவர்னரை போங்க, வீட்டுக்கு அனுப்புறாரு. ஏன்னா அவருக்கு தெரியும். இப்போ அவரே எழுபத்தஞ்சு வயசு ரிட்டையர் ஆகும்னு சொல்கிறாங்க, தெரியல. எழுபத்தைந்து வயது எழுபது வயதுக்கு பிறகு ஒரு மனிதனால் சுயமாக சிந்திக்க முடியாது, ஆக்ட் பண்ண முடியாது, சுறுசுறுப்பாக இருக்கு. அது வந்து இயற்கை, இயற்கையின் விளைவு, அது தவறு இல்லை. உடம்புல இருக்கிற நம்ம சக்தி குறைஞ்சிட்டே வரும். எழுபத்தஞ்சி எண்பதெல்லாம் வந்து ஆக்டிவாக இருக்க முடியாது, அது ஓய்வு பெறணும். அரசியலில் மட்டும் நம்ம இந்தியாவோட சாபக்கேடு ஓய்வே கிடையாது. குச்சி வச்சுட்டு நடந்த தலைவர்லாம் பார்த்துட்டு இருக்கோம். முதலமைச்சராகவோ வட இந்தியாவில் எவ்வளோ தலைவர்கள் ஓல்டேஜில் இருந்திருக்காங்க. ஆகவே வயது மூப்பு வந்து சி ஒரு முதலமைச்சராக ஒரு தலைவர் இருக்கலாம், அது தப்பு கிடையாது. அமைச்சர்கள் என்பது முதலமைச்சரோட கட்டுப்பாட்டில் வரவங்க. முதலமைச்சருக்கு இணக்கமாக போடக்கூடிய தான் அமைச்சர்கள். இப்போ எனக்கு என்ன தோன்றுறது, அடுத்த ரீஷஃபில்ல ஒரு நாலஞ்சு சீனியர் தலைவர்களை பதவி விட்டு எடுத்து கட்சி வேலையை பார்த்துக்கோங்க, தேர்தல் வருது, டூ தௌசண்ட் டுவெண்ட்டி சிக்ஸில் தேர்தல் வருது, கட்சி வேலையை பார்த்துங்கன்னு சொல்லி உதயநிதியை துணை முதல்வராக போட்டு இளைஞர்களை உள்ளே இழுத்து, நிறைய இப்போ பார்த்தீங்கன்னா நிறைய இளைஞர்கள்லாம் இருக்காங்க, அந்த இளைஞர்கள்லாம் உள்ளே இழுத்து போட்டு ஒரு கேபினெட் ஃபார்ம் பண்ணி ஒரு நியூ டீமை கொண்டு வருவார்னு நினைக்கிறேன். ஏன்னா ஸ்டாலினுக்கும் வந்து அவருக்கு ஏற்ற ஸ்பீடில் போகக்கூடிய அளவுக்கு அமைச்சர்கள் இல்லைன்னு வருத்தம். அந்த வருத்தத்தை தான் ரஜினிகாந்த் எதிர்கொளிச்சிருக்கார். அவர் நம்மளை தாக்குறாருன்னு நினச்சிட்டு, ஆனால் duraimuruganன்ற பேரை சொல்லி தான் சொன்னார். ரஜினிகாந்த் வந்து தனியாக பேசலை, duraimuruganன்ற பேரை சொன்னார். அவர் வேடிக்கை சொல்லியிருக்கலாம். duraimurugan கோவம் வந்து பல்லு போனவன், தலைமுடி இல்லாதவன் அப்படின்னு பேசினார். ஸ்டாலின் கூப்பிட்டு duraimuruganஐ இமீடியட்டாக ரஜினிகாந்த் மன்னிப்பு கேட்க வச்சார். மன்னிப்பு கேட்ட பிறகு தான் அந்த பிரச்சனையை முடிவுக்கு வந்தது. அப்புறம் ரஜினிகாந்த் சொல்லிட்டார், நான் பெருசுப்படுத்தலைன்னு சொல்லிட்டார். duraimurugan அந்த மாதிரி ஸ்டேட்மெண்ட் விட்டு ஸ்டாலினுக்கு பிடிக்கல. அதுலேருந்தே தெரிகிறது duraimuruganஓட பதவி காலம் கூடிய சீக்கிரத்தில் மாற்றப்படும் என்று.
சார், இப்போ பட்ஜெட்ல பார்த்தீங்கன்னா ரயில்வே திட்டத்திற்காக ஆயிரம் ரூபாய் ஒதுக்கியிருந்தாங்க சார். அது காங்கிரஸ் வந்துட்டு ஆயிரத்தி ஒன்னா திரும்ப அனுப்புறதுக்காக ஒரு போராட்டம் நடத்துறதா சொல்லியிருக்காரு மாநில தலைவர் செல்வ பெருந்தகை. இதை எப்படி பாக்குறீங்க?
சரி, ரயில்வேல எவ்வளோ பிரச்சனைகள் இருக்குது. மூன்று வருடங்களாக மூத்த குடிமக்களுக்கு ஐம்பது சதவீத கட்டண சலுகை உண்டு. பெண்களுக்கு ஐம்பது சதவீதம், மூத்த குடிமக்கள் நாற்பது சதவீதம். எவ்வளோ பேர் அந்த கட்டண சலுகையை பயன்படுத்தி கோயிலுக்கெல்லாம் போனாங்க. சீனியர் சிட்டிசனுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்தது. எல்லா ட்ரெயின்லேயும் கொடுத்தாங்க, அவங்க கோயிலுக்கு போகிறதுக்கு, விழாவுக்கு போகிறதுக்கு. அதை போய் மத்திய அரசாங்கம் கட் பண்ணிச்சு. ஒரு எம்பி எதிர்கட்சியிலேருந்து குரல் கொடுத்தாங்களா? ஏன்னா எங்களுக்கு ஓட்டு மட்டும் வேணும், சீனியர் சிட்டிசன் ஓட்டு மட்டும் வேணும். ஓ சீனியர் சிட்டிசன்ஸுக்கோசரம் அந்த ச கட்டண சலுகையை ஏன் மத்திய அரசாங்கம் விலக்கி கொண்டது? கொரோனான்னு ஒரு காரணம் சொல்லிச்சு. கொரோனா போய் மூணு வருஷம் ஆகிப்போச்சு. இன்னும் மத்திய அரசாங்கிட்ட பணமாக இல்லை. ஜிஎஸ்டியில் கொட்டு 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 கொட்டுன்னு கொட்டுது. பணம் காஃபின் ரொம்பி வழியுது. மத்திய அரசுகிட்ட பணம் இல்லை. இந்த ஏழை மூத்த குடிமக்களுக்கு கொடுக்க வேண்டிய ரயில்வே கன்செஷனை கொடுக்க துப்பில்லாத ஒரு மத்திய அரசாங்கத்தை கேட்க தைரியம் இல்லாத எதிர்கட்சிகள் ஆயிரத்தொரு ரூபா அமிச்சு என்னங்க பிரயோஜனம்? எங்கே கேட்கணுமோ அங்கே கேட்கணும். ஒரு எதிர்கட்சி எம்பி பார்லிமெண்ட்டில் போய் ஏங்க மூத்த குடிமக்களுக்கு கொடுத்த கட்டண சலுகையை விலக்கிட்டீங்களே, எப்போ கொண்டு வர போறீங்கன்னு கேட்டாங்களா? அதை முதல்ல கேட்க சொல்லுங்கள், அப்புறம் ஆயிரத்தி ஒரு ரூபா பற்றி பேசலாம்.
செந்தில் பாலாஜி இது வரைக்கும் ஐம்பத்தி ஏழாவது முறையாக காவலாக நீடிச்சிருக்கேன் சார். உச்சநீதிமன்றத்தில் வழக்கு போயிட்டு இருக்கு. என்ன சார், எப்படி இருக்க போகுது வழக்கு? முடிவுக்கு வருமா எப்படிங்க சார் இருக்கும்?
இது எனக்கு என்னமோ ஒரு ஒருதலை பட்சமாக தான் தெரியுது. ஸ்ரீ செந்தில் பாலாஜி குற்றவாளியின் முடிவால் குற்றம் சாட்டப்பட்டவர். குற்றம் சாட்டப்பட்ட மணிஷ் சிசோடியா விடுதலை ஆயிட்டார். கெஜ்ரிவாலும் ரெண்டு மூணு கேஸில் வெளியே வந்துட்டார். கவிதாவும் ஆல்மோஸ்ட் வந்தாச்சு. செந்தில் பாலாஜி என்ன பாவம் பண்ணார்? கொலை குற்றமாக பண்ணார்? அது மதுபான ஊழல், அது இதை விட கொடுமையான கேஸு. செந்தில் பாலாஜி கிருஷ்ணய்யர் சொல்லுவாருங்க, bail is right, jail is an option bar. பெயிலுங்கிறது உரிமை, பிணைங்கிறது உரிமை, சிறைங்கிறது ஒரு சாய்ஸ் அப்படின்னு நீதிபதி ஜஸ்டிஸ் we are கிருஷ்ணய்யரோட வார்த்தை இது, நான் சொல்ல.
பிணை என்பது எல்லா கைதிகளுக்கும் உரிமையானது. அது அரசாங்கம் கொடுக்கிற ரைட்டு, அது சலுகை இல்லை, உரிமை. அந்த உரிமையை ஏன் செந்தில் பாலாஜிக்கு மறுக்கிறீர்கள்? அவர் கெட்டவராகவே இருந்து போட்டோம், கொலை குற்றமாகவே இருந்துட்டு போட்டோம், அவருக்கு உண்டான பெயிலை மறுக்கிறதின் வழியாக என்ன சிக்னல் காட்டுறீங்க நீங்கள்? என்ன என்ன ஏன் அப்போ வட இந்தியாவில் வந்து ஒரு ரூலு, தென்னிந்தியாவில் ஒரு ரூலா? இவர் என்ன ஐம்பது கொலை பண்ணிட்டாரா? ஆட்டோ சங்கரா? அயோத்திக்கு வீரமணியா? ஏதோ தப்பு பண்ணார். தப்பு இல்லைங்கல, தப்பு ரைட்டாங்கிறது இன்னும் முடிவு பண்ணல, குற்றவாளின்னு முடிவு பண்ணல, குற்றம் சாட்டப்பட்டவர் தான். அதே குற்றம் சாட்டப்பட்ட மற்றவர்கள் வட இந்தியாவில் இருக்கும், ஆந்திராவில் இருக்கும் வெளியே வரும்போது செந்தில் பாலாஜி ஏன் பெயிலில் விடுவிக்கவில்லை? இது என்ன காரணம்னா, இன்கம் டேக்ஸ் அதிகாரியை அவர் ஆட்கள் அடித்தது ஒரு காரணமாக இருக்கலாம், அவர் தம்பி தலைமறைவாக இருக்கிறது ஒரு காரணமாக இருக்கலாம், என்னோட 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 யூகங்கள் காரணமாக இருக்கலாம். இந்த காரணங்களினால் அவரை வெளியில் விடுறதுக்கு யோசிக்கலாம். இந்த ரெண்டும் செட்ரேட் பண்ணிட்டாங்கன்னா செந்தில் பாலாஜி வெளியில் விடுறதுக்கு எந்த அப்ஜெக்ஷன் இருக்காது. என்னை பொறுத்த வரைக்கும் செந்தில் பாலாஜி இப்போது கூட பெயிலில் விடலாம். அவர் தம்பியை காணோங்கிறதுனால இவரை உள்ளே பிடிச்சி வைக்கிறது சட்டத்தில் இடம் இருக்கிறதா எனக்கு தெரியல. ஒருத்தருக்கு பதிலாக ஒருத்தர் பிடிச்சி போகிறது சட்டம் கிடையாது. அவரை தேடுறதை தேடுங்க, அவரை வந்து ரெட் கார்னர் விடுங்க, நாடு கடத்த பண்ணுங்க, என்ன வேணால் பண்ணுங்க, போலீஸ் நின்ற போலில் கம்ப்ளைண்ட் கொடுங்க. அதுக்கோசரம் அவர் தம்பியை வந்து ஜெயிலில் போடுறதுங்கிறது எந்த விதத்தில் நியாயம்னு எனக்கு தெரியல.
தொடர்ந்து பேசுவோம். நேர்காணல் கொடுத்தமைக்கு நன்றி சார்.
நன்றி.